1000 முதல் 7500 EPS 95 பென்ஷனர்களுக்கு அகவிலைப்படி சற்று முன் வெளியான புதிய தகவல் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக 1000 முதல் 7500 பென்ஷன் பற்றி EPS 95 pension வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி வழங்குவது பற்றி ஏதேனும் அறிவிப்புகள், அது சார்ந்த முன்மொழிவுகள், பரிந்துரைகள் ஏதேனும் முன்வைக்கப்பட்டுள்ளதா அல்லது கோரிக்கைகள் ஏதேனும் வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய கூடுதல் விவரங்கள் தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம்.
நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
EPS 95 pension வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் ஓய்வூதியர்கள் கோரிக்கைகள் பற்றிய தகவல்களும் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச ஓய்வூதியம் பற்றிய அறிவிப்புகளும் கோரிக்கைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி வந்துள்ளது. வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO சமீபத்தில் மாதாந்திர ஓய்வூதியத்தை அதிகரிக்க முன்மொழிந்துள்ளது. தற்போது EPS 95 திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் 1000 உள்ளது. இது 2014ஆம் ஆண்டு முதல் ஒரு நிலையான தொகையாக இருந்து வருகிறது. ஆனால் இப்போது அதை ரூபாய் 7500 அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. கடந்த பல ஆண்டுகளாக ஓய்வூதியதாரர்கள் இந்த ஓய்வூதிய தொகையை அதிகரிக்க கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சமீபத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்த ஓய்வூதியதாரர்கள் அகவிலைப்படி மற்றும் இலவச மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர். மத்திய அரசு இது குறித்து நேர்மையான நிலைப்பாட்டை எடுத்து வருகிறது. விரைவில் ஒரு நல்ல முடிவை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. EPS 95 என்பது ஊழியர்கள் ஓய்வூதிய திட்டம் 1995 குறிக்கிறது. இது EPS அமைப்பால் நடத்தப்படும் ஓய்வூதிய திட்டமாகும். இதில் ஊழியர் மற்றும் முதலாளி நிறுவனம் இருவரும் சம்பளத்தில் 12% பங்களிக்கின்றனர். முதலாளி அல்லது நிறுவனத்தின் பங்களிப்பில் 8.33% EPS திட்டத்திற்கு செல்கிறது. மீதமுள்ள 3.67% PF கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டம் தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. இருப்பினும் தற்போதைய பணவீக்கம் மற்றும் செலவுகளை கருத்தில் கொண்டு குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையான 1000 ரூபாயை உயர்த்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் அதிகரித்து வரும் பணவீக்கம் மற்றும் மருத்துவ செலவுகளை ஈடுகட்ட ரூபாய் 1000 போதுமானதாக இல்லை. 2014 முதல் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தில் எந்த மாற்றங்களும் செய்யப்படவில்லை. ஓய்வூதியத்திற்கு பிறகு உயிர் வாழக்கூடிய நிதி பாதுகாப்பு தேவை என்று கூறுகின்றனர். ஓய்வூதியதாரர்கள் தங்கள் வருமானத்தை நிலையாக வைத்திருக்க கூடுதல் அகவிலைப்படியை கோருகின்றனர். EPS 95 திட்டத்தின் கீழ் சுமார் 78 லட்சம் ஓய்வூதியர்கள் பின்வரும் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தை 7500ஆக உயர்த்த வேண்டும். அகவிலைப்படி சேர்க்கப்பட வேண்டும். ஓய்வுக்கு பிறகு இலவச மருத்துவ வசதிகள் வழங்கப்பட வேண்டும். அதிக ஓய்வூதிய பலன்களுக்கு விண்ணப்பிக்கும் செயல்முறை மேம்படுத்த வேண்டும். EPS 95 தேசிய போராட்ட குழு ஜனவரி மாதம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தது. அந்த உறுப்பினர்கள் தங்கள் கோரிக்கைகளை மீண்டும் வலியுறுத்தி விரைவில் ஒரு முடிவை எடுக்குமாறு அரசிடம் முறையிட்டனர். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இது தொடர்பாக பிரச்சனைகளை ஆராய்வதாக உறுதியளித்துள்ளார். அதிக மாதாந்திர ஓய்வூதியம் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. அவர்களின் வருமான அகவிலைப்படியுடன் நிலையானதாக உள்ளது. இலவச மருத்துவ விதிகளையும் வசதிகள் பெறுவதன் மூலம் அவர்களின் சுகாதார செலவுகள் குறைக்கப்படுகின்றன. மறுபுறம் EPS 95 ஓய்வூதியதாரர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்து வருவதாக மத்திய அரசு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் தனியார் துறை ஊழியர்களுக்கு ஒரு பெரிய நிவாரணமாக இருக்கும். ஆனால் இதற்கான இறுதி முடிவு நிதி அமைச்சகம் மற்றும் EPFO வாரியத்தின் பரிந்துரைகளை பொறுத்திருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா,
பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு சற்றுமுன் வெளியான புதிய தகவல் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், ஏதேனும் சலுகை பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, ஏதேனும் புதிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள் பற்றி அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, ஏதேனும் குறைகளை தீர்க்கும் வகையில் மாற்றங்கள் ஏதேனும் செய்யப்படுகிறதா என்பதை பத்தின முழு விவரங்கள் தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். சோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அரசு ஊழியர்களின் ஓய்வூதியம் தொடர்பான கோரிக்கைகள் குறித்து ஆய்வு செய்து நடைமுறைப்படுத்தத்தக்க ஓய்வூதிய நடைமுறையை பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட மூத்த IAS அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு தனது இடைக்கால அறிக்கையை 2025 செப்டம்பர் 30 அன்று தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பித்தது. இறுதி அறிக்கையை விரைவில் தாக்கல் செய்ய கூடுதல் அவகாசம் தேவைப்படுவதாக குழு தெரிவித்துள்ளது. மாநில அரசின் நிதிநிலை மற்றும் பணியாளர்களின் கோரிக்கைகள் ஆகிய இரண்டையும் சமன் செய்யும் வகையில் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய 3 திட்டங்கள் குறித்து விரிவாக ஆய்வு செய்யுமாறு ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான 3 அதிகாரிகள் கொண்ட குழுவை அரசு கடந்த பிப்ரவரி 2025 அமைத்தது. இந்த குழு தனது அறிக்கையை முதலில் 9 மாதங்களில் நவம்பர் 2025க்குள் வழங்குமாறு அறிவுறுத்தப்பட்டது. பின்னர் இந்த அறிக்கை செப்டம்பர் 2025க்குள் வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. ஓய்வூதிய குழு தனது பணிகளை முடிக்க 8 மாதங்களுக்கு மேலாக விரிவான ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. அரசு பணியாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை முழுமையாக கேட்டறிய அரசு பணியாளர்கள் சங்கங்களுடன் 9 சுற்றுகள் கூட்டங்களை நடத்தியுள்ளது. இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம், LIC மற்றும் சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்களுடன் பல்வேறு கலந்தாய்வு கூட்டங்களை நடத்தி துல்லியமான ஆய்வுகளுக்காக காப்பீடு கண்காணிப்பாளர் மற்றும் நிதி வல்லுநர்களின் சேவைகளை பயன்படுத்தி கொண்டது. கருவூலங்கள் மற்றும் கணக்குத்துறையின் மூலம் ஒருங்கிணைக்கப்பட்டு சுமார் 7.36 லட்சம் பணியாளர்கள் மற்றும் 6.75 லட்சம் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் உட்பட மொத்த ஓய்வூதியதாரர்களின் தரவுகள் சேகரிக்கப்பட்டு அவற்றின் தரவுகள் நிவர்த்தி செய்யப்பட்டு சரிபார்க்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த விரிவான பணிகள் மாநில அரசின் ஓய்வூதிய பொறுப்புகளை மதிப்பீடு செய்வதற்கான தொழில்நுட்ப வழிமுறைகளை வகுக்க உதவிகரமாக இருந்துள்ளன. சேகரிக்கப்பட்ட புள்ளி விவரங்கள் மற்றும் தரவுகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருப்பதாலும் ஒன்றிய அரசு நிதி நிறுவனங்கள் மற்றும் LIC ஆகியவற்றுடன் மேலும் கலந்தாய்வுகள் நடத்த வேண்டி இருப்பதாலும் குழு தனது பணியை இறுதி செய்து அறிக்கையை சமர்ப்பிக்க சற்று கூடுதல் அவகாசம் தேவைப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் குழுவானது ஓய்வூதிய திட்டங்கள் குறித்த தனது இடைக்கால அறிக்கையை தமிழக அரசிடம் சமர்ப்பித்துள்ளது. மேற்கூறிய அனைத்து கலந்தாய்வையும் நிறைவு செய்த பின்னர் குழு தனது இறுதி அறிக்கையை விரைவில் அரசிற்கு சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.